ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சென்னையில் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது நேற்று சவரன் ஒன்றுக்கு ஆயிரத்தி எண்பது ரூபாய் குறைந்த நிலையில் இன்று மீண்டும் முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்துள்ளது. சவரன் ஒன்றுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த மூன்று நாட்களில் மட்டும் சவரன் ஒன்றுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையில் கடந்த சில நாட்களாகவே ஏற்ற இறக்கங்கள் நிலவி வருகிறது. தீபாவளி பண்டிகை முடிந்துவிட்டதால் தங்கம் வாங்க மக்கள் அதிக ஆர்வம் காட்டவில்லை என்று வியாபாரிகள் கூறுகின்றனர். நவம்பர் பதினொன்றாம் தேதி தங்கத்தின் விலையில் மாற்றம் காணப்பட்டு சவரன் ஒன்றுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையானது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் நேற்று தங்கத்தின் விலையிலும் பெரும் சரிவு ஏற்பட்டது. சவரன் ஒன்றுக்கு ஆயிரத்தி எண்பது ரூபாய் அதிரடியாக குறைந்து தங்கம் விற்பனையானது. அதன்படி ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாயாக உள்ளது. ஒரு கிராமுக்கு நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஏழாயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் இன்று மீண்டும் சவரன் ஒன்றுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கும் கிராம் ஒன்றுக்கு ஏழாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த மூன்று நாட்களில் சவரன் ஒன்றுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது. இதனால் நகை பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வெள்ளி விலையும் கிராம் ஒன்றுக்கு ஒரு ரூபாய் அதிகரித்து நூற்றி ஒரு ரூபாய்க்கும் கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நானூற்றி பதினாலு ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது மேலும் குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. தங்கம் விலை குறையும் பொழுதே வாங்கி வைத்துக்கொள்வது மிக மிக நல்லது.